Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 11th standard chemistry volume 2 unit 13 ஹைட்ரோகார்பன்கள் இந்த லெசனோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் எல்லாம் புக் பேக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. 31ல இருந்து கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுல இருந்து மார்க் பண்ணலாம். பின்வருவற்றிற்கு IUPAC முறையில் பெயரிடுக. ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன், கேர்ஃபுல்லாக பார்த்து நோட் பண்ணுங்க. தென் 32, 32ஓட ஆன்சர்ஸும் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணுங்க. Then question number 33, aromatic electron cover பொருள் பதிலீட்டு வினைகளில் ஆர்த்தோ பேரா ஆற்றுப்படுத்திகளை விளக்குக. பேஜ் நம்பர் 237 எடுங்க. பேஜ் நம்பர் 237ல ஆர்த்தோ மற்றும் பேரா ஆற்றுப்படுத்திகள்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. அனைத்து கிளர்வுறுத்தும் தொகுதிகளும் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தென் ரைட் சைடில் அந்த பேராகிராஃபோட லாஸ்ட் லைன் முடியதோட நோட் பண்ணுங்க. பேரா ஆற்றுப்படுத்தும் தொகுதிகள் ஆகும், இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது 33ஓட ஆன்சர். Then next one, ஒரு ஆல்கைல் டைஹேலைடிலிருந்து புரோப்பைனை எவ்வாறு தயாரிக்கலாம்? பேஜ் நம்பர் 220 எடுங்க. பேஜ் நம்பர் 220ல ஜெம் டை ஹேலைடுகளில் இருந்து ஆல்கைன்களை தயாரித்தல்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபோர்த் லைன் ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. ஆல்கஹால் கலந்த KOH உடன் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, அது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. ப்ரொப் 19 இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது 34ஓட answer. Then question number 35, 35 நோட்ஸாக கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க.
Then question number 36, பென்சீனின் நைட்ரோ ஏற்ற வினையின் வினை வழிமுறையினை விளக்குக. பேஜ் நம்பர் 232 எடுங்க. பேஜ் நம்பர் 232ல நைட்ரோ ஏற்றம்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. அதில் பென்சீனை 330 கெல்வின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பாக்ஸ் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. Then last line உருவாக்குவதற்காக சேர்க்கப்படுகிறது, இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது 36தோட answer. Then 37, page number 228 எடுங்க. பேஜ் நம்பர் 228ல பென்சீனின் கெக்குலே அமைப்புன்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. 1865 ஆம் ஆண்டு, அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. Then next page ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தென் பேஜ் நம்பர் 230 எடுங்க. 230ல பென்சீனை குறித்து காட்டுதல்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து அந்த பாக்ஸ் முடியது வரைக்கும் நோட் பண்ணுங்க. சுருக்கமான வடிவம். பேஜ் நம்பர் 228ல அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. சுருக்கமான வடிவம். தென் 38 நோட்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. Then question number 39 notes கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. Then question number 40, ஐசோபியூட்டைலினை அமிலம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுடன் வினைப்படுத்தும் போது என்ன நிகழும்? பேஜ் நம்பர் 216 எடுங்க. பேஜ் நம்பர் 216ல அமிலம் கலந்த KMnO4 கரைசலுடன் வினைன்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபர்ஸ்ட் காலத்தை நோட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது 40ஓட ஆன்சர். தென் 41, 41ஓட ஆன்சர்ஸ் நோட்ஸாக கொடுத்துருக்க, பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க.
Then question number 42, என் பியூட்டேனின் வச அமைப்புகளை விவரிக்க. பேஜ் நம்பர் 204 எடுங்க. பேஜ் நம்பர் 204ல் என் பியூட்டேனின் வச அமைப்புகள்னு ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. ஈத்தேனில் உள்ள அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தென் ரைட் சைடில் இந்த பிக்சர் முடியது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது 42ஓட ஆன்சர். தென் 43, புரோப்பேனின் எரிதல் வினைக்கான வேதி சமன்பாட்டினை தருக. ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. CH3 CH2 CH3 O2 gives 3 O2 plus 4 H2O. Next one, Markovnikov விதியினை தகுந்த உதாரணத்துடன் விளக்குக. பேஜ் நம்பர் 212 எடுங்க. பேஜ் நம்பர் 212ல மார்க்கோனிகாஃப் விதின்னு ஒரு ஹெட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஓர் சீர்மையற்ற அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அதோட லாஸ்ட் லைன் பின்வருமாறும் கூறலாம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. தென் சேம் பேஜ்ல ரைட் சைட் கொடுத்திருக்காங்க. சீர்மையற்ற ஆல்கீன்களுடன் HBr சேர்த்தல். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. சீர்மையற்ற ஆல்கீன்களுடன் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி then next page இது முடியது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலத்தில் இது முடியது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது 44ஓட answer. Then question number 45 notes கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணுங்க. தென் 46 notes கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. Then question number 47 note பண்ணிக்கோங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக எழுதிக்கோங்க. தென் 48 note பண்ணிக்கோங்க.
தென் 49, 49உம் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். தென் கொஸ்டின் நம்பர் 50, 50யும் நோட்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. புக்கில் இருக்கிறதெல்லாம் புக்கில் மார்க் பண்ணியிருக்கோம். மீதியெல்லாம் நோட்ஸ் கொடுத்துருக்கதை பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து book back answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.